கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி நம்ம தாஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா, மீல் சேமியாவில் வந்து லெமன் சேமியா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாதாம், முந்திரி, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடுகு, நம்மளுக்கு என்ன வேணுமோ கிஸ்மிஸ் கூட நம்ம இருந்தால் போட்டுக்கலாம். எனக்கு வேண்டாம், ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணிட்டேன். இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் போட்டு இதெல்லாம் சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே நீங்கள் எல்லாமே சேர்த்தே போட்டுருங்க. நான் அந்த மாதிரி போட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. மிக்ஸ் பண்ணிட்ட உடனே கோல்டன் கலர் ஆகும். இந்த பேக் ஓப்பன் பண்ணாக்கா இதுக்குள்ளே ஒரு மசாலா வரும். இந்த மசாலா கூட நம்ம வந்து லாஸ்ட்டில் தான் போடணும், ஃபஸ்ட்டில் போடக்கூடாது, கசப்பாயிடும். ஸோ வந்து நல்லா இந்த மாதிரி ஆன உடனே நம்ம வந்து சுடு தண்ணி போட்டால் கொஞ்சம் வேலை சீக்கிரமாக ஆகும். ஸோ அதனால் நான் சுடு தண்ணி அதிகமாக சேர்ப்பேன் எல்லாத்துலேயும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கொதி வந்த உடனே சேமியா போட்டுருங்க. சேமியா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு விடுங்க. கொஞ்சம் வந்து தண்ணி கம்மியாக போடுங்க, இல்லைனா சேமியா வந்து குழஞ்சிடும். இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் இறக்கும்போது நம்ம வந்து இந்த மசாலா போட்டு கொத்தமல்லியை வந்து மேலோட்டமாக தூவி நம்ம எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிவிடுங்க. தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.